ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு bible story தான். லூக்கா ஏழாம் அதிகாரம் பத் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் கப்பர்நகூம் போகிறாரு. அங்கே போகிறப்போ அங்கே ஒருத்தர் இருக்கார், நூற்றுக்கு அதிபதி. இது அநேக முறை நம்ம கேட்டிருப்போம். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ரொம்ப நல்லவர் பிள்ளைங்களா. அந்த நூற்றுக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் நூறு படைகளுக்கு சேனை தளபதியாக இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் வந்து எல்லா மக்களையும் அன்பாக நேசிக்கிறவர் போல. அவர் வந்து அவருக்கு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள மட்டும் நேசிக்கணும், தனக்கு கீழே இருக்கவங்கள அப்படிலாம் கிடையாது. கடைசி மட்டும் இருக்கிற ஊழியக்காரங்க வேலைக்காரங்களை வரைக்கும் அவர் ரொம்ப நேசிப்பார் போல் இருக்கு. அந்த நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரன் அவர் என்ன பண்றாரு, சொஸ்தம் இல்லாமல், அதாவது வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருக்கார் பிள்ளைங்களா. அப்போ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இயேசுவோட அற்புதங்கள் அடையாளங்கள் உயிரோடு எழுப்பினதெல்லாம் அவர் கேள்விப்பட்டு என்ன பண்றாரு, அவர்கிட்ட தன்னுடைய வேலைக்காரர்களை அனுப்பி, என் வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கான், இறக்குற தருவாயில் இருக்கான், அவனை காப்பாற்றுங்க, காப்பாத்துறதுக்கு இயேசுவானவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். உடனே எல்லாரும் சொல்றாங்க, ஐயா அந்த நூற்றுக்கு அதிபதி நீங்க உதவி செய்யறதுக்கு பொருத்தமானவர், அவர் எல்லாம் நிறைய ஆலயங்களை கட்டி கொடுத்துருக்கார், தான தர்மங்களை செய்திருக்கார், அவர் நல்லவர், அவருடைய வேலைக்காரன் மறுக்கும் தருவாயில் இருக்கானா, வியாதிப்பட்டிருக்கானா, அவனை நீங்க காப்பாத்துவீங்களா வந்து அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவானவர்கிட்ட சொல்றப்போ அவர் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறார். அதுக்குள்ள நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு, இயேசு வராருன்னு கேள்விப்பட்டு மறுபடியும் ஒருத்தர் அனுப்பி, அவர் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரவானன் அல்ல, நான் தகுதியற்றவன், அவருடைய பாதங்களை என் வீட்டில் படுறதுக்கு கூட நான் தகுதி இல்லாதவன், அதனால அவர் வர வேணாம், அங்கேருந்தே ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, என்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாவான் அப்படின்னு சொல்றாரு. இயேசுவானவருக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. பாரு பிள்ளைங்களா, இயேசுவானவர் அங்கே சொன்ன மாத்திரத்துல வீட்டுக்கு வந்து அந்த நூற்றுக்கு அதிபதிலாம் பார்க்குறப்போ தன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமா, அதாவது குணமாக இருக்கிறான். எவ்வளோ பெரிய விசுவாசம் இல்லை. நாம் எங்கேருந்து எப்படி ஜெபிக்கிறோம்? நம்ம விசுவாசத்தோடு தான் இருக்கிறோமா, இல்லை ஏதோ ஜெபிக்கணுன்ற கடமைக்காக ஜெபிக்கிறோமா? நாம் நம்மளையே தானே கேட்டுக்கொள்ளணும். பாய் குட்டீஸ்.